வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதுவும் அவல் வச்சு, சிகப்பு அவல் வச்சு கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு கப்பு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை கழுவிட்டு வடிகட்டிடுங்க. திரும்பவும் நல்லா தண்ணி விட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வெள்ளை கரைசல் எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் அரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா கரைஞ்சா போதும், பாகுபதெல்லாம் தேவை கிடையாது. அதை வடிகட்டி திரும்பவும் அதே வாணலில் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வடித்து வச்சிருந்த அவலை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க, அதாவது உப்பு. கிளறிக்கிட்டே இருங்க, திக்காகும். திக்கானோடனே ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். நெய் விட்டு சூப்பராக இருக்கும்.